அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்வான நோக்கத்தில் அவ்வப்பொழுது நாம் சில செய்திகளை பதிவு செய்து வருகிறோம். அந்த வரிசையில் முஸ்லீம் என்றால் யார், அதாவது யார் முஸ்லீம் என்ற ஒரு கேள்வியை அனுப்பி அதற்குரிய விளக்கத்தை ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். அன்பானவர்களே, ஒரு முஸ்லீம் என்றால் அவரிடம் இருக்க வேண்டிய இலக்கணங்கள் என்னென்ன என்பதுதான் இந்த கேள்வியின் சாரம்சம். உங்களுடைய, என்னுடைய, ஏன் ஒட்டுமொத்த உலக மக்களுடைய அறிவை கொண்டு இந்த கேள்விக்கு பதிலை தேடினாலும் அது சரியாக இருக்குமா என்பது கேள்விக்குறி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக அல்லாஹ் நமக்கு போதித்த செய்திகளை தொகுத்து பார்க்கும் பொழுது இஸ்லாம் என்ற இந்த உயரிய வாழ்க்கை நெறி எந்த கொள்கையை போதிக்கிறதோ அதை நாவால் மொழிந்து மனதால் ஏற்று உறுப்புகளால் செயல்படுத்தி காட்டுவது, இந்த தன்மை எவரிடத்தில் இருக்கிறதோ அவர் முஸ்லீம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருவர் இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகிறார் என்றால் அவருக்கு கலிமா சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற நடைமுறை இஸ்லாமிய சமூக அறிஞர்களிடையே, பொதுமக்களிடையே இருப்பதை நாம் பார்க்கிறோம். எதை சொல்லிக் கொடுப்போம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அதாவது வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே, பின்பற்ற தகுதியான தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே. இதைத்தான் நாம் அவர்களுக்கு நாவால் சொல்ல சொல்லிக் கொடுப்போம். இதை நாவால் மொழிவதோடு மனதாலும் அவர் ஏற்க வேண்டும். இறைவனை அவனுக்குரிய தனித்தன்மையோடு ஏற்க வேண்டும். இறை தூதரை அவர்களுக்குரிய தலைமைத்துவத்தோடு முறையாக நம்ப வேண்டும். உள்ளத்தாலும் இது நம்பப்பட வேண்டும். எதை நாவால் மொழிந்தாரோ, எதை மனதால் ஏற்றாரோ அதை உறுப்புகளாலும் செயல்படுத்த வேண்டும். அதாவது செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் எதையெல்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறதோ அந்த வணக்க வழிபாடுகளை, அல்லாஹுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை முறையாக செய்வது, சக மனிதர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் குறையில்லாமல் பார்த்து கொள்வது, நமக்கு நாமே செய்து கொள்ள வேண்டிய சில கடமைகள், இவற்றை பேணுவது. சுருக்கமாக சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்க மாண்புகளை உறுப்புகளால் செயல்படுத்தி காட்டுவது. இந்த அம்சங்கள் ஒருவரிடத்தில் இருக்குமேயானால் அவர் முஸ்லீம். அன்பானவர்களே, இதற்கு நேர் மாற்றமான ஒரு நிலை இஸ்லாமிய சமூக மக்களிடையே இருப்பதை பார்க்கிறோம். முஸ்லீம் என்றால் தோற்றத்தில் சில அம்சங்கள் அவரிடத்தில் காணப்பட வேண்டும். அப்படி இஸ்லாம் எதையும் சொல்லவில்லை. பார்த்தாலே ஒருவரை முஸ்லீம் என்று அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய அளவிற்கு எந்த விதமான அடையாளத்தையும் இஸ்லாம் சொல்லித்தரவில்லை.
அன்பானவர்களே, நமக்கெல்லாம் இந்த வாழ்க்கை நெறியை போதித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோற்றம் என்ற அடிப்படையில் ஏதாவது இஸ்லாமிய அடையாளமாக இருந்ததா என்று கேட்டால் இல்லை என்பதற்கான பல சான்றுகளை ஹதீசுகளில் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவர்கள் ஒரு ஜனாதிபதியாக அல்லாஹுவின் தூதராக இருந்தும் கூட அவர்களுக்கென்று தனி தோற்றமோ, தனி உடை அமைப்போ, தனி நாற்காலியோ, தனியாக வித்தியாசப்படுத்தி காட்டக்கூடிய எந்த அடையாளமும் இல்லை என்பதை ஹதீஸில் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வந்த ஒரு நபர் இங்கு முஹம்மது என்பவர் யார் என்று கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் நபிகளாருடைய நிலை இருந்திருக்கிறது என்பது நமக்கு இதை ஆதாரமாக ஆக்குகிறது. அன்பானவர்களே, தொப்பி அணிந்திருந்தால் அவர் முஸ்லீம், லுங்கி அணிந்திருந்தால் அவர் முஸ்லீம், தாடி வைத்திருந்தால் அவர் முஸ்லீம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். தாடி என்பது வலியுறுத்தப்பட்ட சுன்னத், லுங்கி என்பது அந்தந்த பகுதிகளில் உள்ள ஆடை கலாச்சாரம், அதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. தொப்பி என்பதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உங்களுக்கு அழகாக இருக்கிறது தொப்பி போட்டு அதே நிலையில் உங்கள் முகம் உங்களுக்கு விருப்பமானதாக இருக்கிறது என்றால் நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். ஆனால் தொப்பி அணிவது இஸ்லாமிய அடையாளம் என்றோ, தொப்பி அணிந்து கொண்டு செய்யக்கூடிய அமல்களுக்கு, வணக்க வழிபாடுகளுக்கு கூடுதலான கூலி, தொப்பி அணியாமல் செய்யப்படும் செயல்களுக்கு குறைவான கூலி என்றோ இஸ்லாம் சொல்லவில்லை. அதையும் கடந்து குறிப்பிட்ட சில மொழியை பேசுபவர் முஸ்லீம், முஸ்லீம்களுடைய பெற்றோர்களுக்கு பிறந்துவிட்டால் அவர் முஸ்லீம், அரபியில் பெயர் வைத்திருந்தால் அவர் முஸ்லிம் என்றெல்லாம் தவறான புரிதல்கள் இஸ்லாமிய சமூக மக்களிடையே இருக்கிறது. அன்பானவர்களே, இஸ்லாம் என்பதற்கு நாம் ஆரம்பத்தில் சொன்ன அந்த வரைவிலக்கணம்தான். அதை யார் செயல்படுத்துகிறாரோ அவர் முஸ்லிம், அவ்வளவுதான். இது பெரிய விரிவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அல்ல. யார் இதை தங்களுடைய வாழ்க்கை பாதையாக எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்கள் மெல்ல மெல்ல இது போதிக்கக்கூடிய மற்ற மற்ற பாடங்களை அறிந்து கொண்டு செயல்படுத்த துவங்கிவிட வேண்டும். தேவைப்படும் கூடுதல் தகவல்களை இந்த ஆடியோவோடு சேர்த்து பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி எண்ணில் அழைத்து நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். அல்லாஹ் உண்மையை விளங்குவதற்கு நமக்கு உதவி செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.